அஸ்ஸலாமு அலைக்கும். மலேசியாவில் இருந்து நான் உங்கள் ஜமீக். இன்னைக்கு பெருநாள் தொழுகை மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம். தொழுதுட்டு இன்ஷா துவாலாம் கேட்டுட்டு நம்ம நண்பர்கள்லாம் போய் சந்திப்போம். இப்போ நான் நிற்கிறது எங்கன்னா பள்ளிவாசல் கீழ்த்தளத்தில் நிற்கிறேன். கீழ்த்தளத்தில் நிற்கிறேன். இப்போ முதல் மாடியில் இமாம் தொழுவ வைக்கிறாரு. வாங்க நம்ம இப்போ முதல் மாடிக்கு போவோம். இதுதான் முதல் மாடி. முதல் மாடி ஃபுல்லாக கூட்டம் ஃபுல்லாகிடுச்சு. கீழே கீழ்த்தளத்துலையும் ஃபுல்லாகிடுச்சு. அடுத்து நம்ம தொழுவுன்னா ரெண்டாவது மாடிக்கு தான் போகணும். ரெண்டாவது மாடியில் இடம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ரெண்டாவது மாடியில் போயிட்டு நம்ம தொழுவோம். தொழுதுட்டு பயன் கேட்போம்.
அவர்கள் இஸ்மாயிலும் இப்ராஹிமும் சேர்ந்து காபாவை பிறக்கப் போகின்ற குழந்தையை நான் உனக்காக நேர்ச்சி செய்து விட்டேன். எனவே அந்த குழந்தையை நீ பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்கொள்வாய். ரப்பனா தகப்பல் மின்னி. இவர்களும் அதே துவா. யா அல்லாஹ், என்னிடத்திலிருந்து இந்த அமலை நீ பரிபூர்ணமான முறையில் ஏற்றுக்களை நீ கேட்டு அறியக்கூடியவனாக சக்தி பெற்றவனாக இருக்கின்றாய் என்கிற துவாவை முன்வைத்தார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் ஒவ்வொரு வருடமும் ஈத் அல்ஹாவை
தொழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து தமிழ், உருது, மலாய் மூன்று மொழியில் இமாம் தொழுகைக்கான அறிவிப்பை சொல்லுவார், கேட்போம்.
முன் சஃப்களிலே இடம் இருந்தால் தொழுகையை நிறைவேற்றுகிறோம். ஹனஃபி மதுஹபிலே பெருநாள் தொழுகை வாஜிபான தொழுகையாக இருக்கிறது. இந்த தொழுகை 2 ரக்காத்தை உடையது. இதனுடைய நிய்யத் எப்படி வைக்க வேண்டும் என்றால், அதாவது அதிகப்படியான 6 தக்பீர்களை கொண்ட, அதிகப்படியான 6 தக்பீர்களை கொண்ட இந்த வாஜிபான பெருநாள் தொழுகையை, நோன்பு பெருநாள் தொழுகையை கிப்லாவை முன்னோக்கி இமாம் ஜமாத்தோடு தொழுகிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். மனதிலே அதிகப்படியாக 6 தக்பீர்களை கொண்ட வாஜிபான இந்த பெருநாள் தொழுகையை கிப்லாவை முன்னோக்கி இமாம் ஜமாத்தோடு தொழுகிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். 2 ரக்காத்துகளை கொண்ட இந்த தொழுகையிலே முதலாவது ரக்காத்திலே அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் தஹரீமா கட்டப்பட்ட பிறகு சனா ஓத வேண்டும். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ தபாரக ஸ்முக வ தஆலா ஜத்துக வ லா இலாஹ கைருக. இந்த சனா ஓதியதற்கு பிறகு 2 தக்பீர்கள் கைகளை உயர்த்தி கீழே தொங்க விட்டு விட வேண்டும். 2 தக்பீர்கள் கைகளை உயர்த்தி கீழே தொங்க விட்டு விட வேண்டும். மூன்றாவது தக்பீர் கட்டும் பொழுது கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும்.
பிறகு இமாம் சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் துணை சூரா ஓதுவார்கள். அதனைத் தொடர்ந்து ருக்கு, சுஜூத் எல்லாம் மற்ற சாதாரண தொழுகைகளை போன்றே அமையும். இது முதலாவது ரக்காத். இரண்டாவது ரக்காத்திலே நாம் அல்லாஹு அக்பர் என்று எழுந்தவுடன் கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். முதலிலே கைகளை கட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா மற்றும் துணை சூரா இமாம் ஓதுவார்கள். ஓதி முடிச்சதற்கு பிறகு ருக்குவுக்கு செல்வதற்கு முன்னால் மூன்று முறை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கைகளை உயர்த்தி ஒவ்வொரு முறையும் கீழே கைகளை தொங்க விட்டு விட வேண்டும். மூன்று முறை கைகளை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் கைகளை தொங்க விட வேண்டும். பிறகு நான்காவது அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நாம் அப்படியே ருக்குவுக்கு செல்ல வேண்டும். இப்படி இரண்டு ரக்காத்துகளை நாம் தொழ வேண்டும். ருக்கு, சுஜூத் எல்லாமே மற்ற தொழுகைகளை போன்று அமையும். இப்பொழுது உருது மொழியிலே தொழுகை முறை சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ईद उल फित्र की दो रकात वाजिब नमाज जायद छह तकबीरों के साथ किबला रुकू कर दावे इस इमाम के अल्लाह के लिए पढ़ता हूँ, नियत कर लीजिए। नियत के बाद पहली तकबीर पर हाथ उठाकर बांध लें, सना पढ़ लें, सुबहानक अल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका व तआला जद्दुका व ला इलाहा गैरुका। उसके बाद दूसरी तकबीर पर हाथ उठाकर छोड़ दें, तीसरी तकबीर पर हाथ उठाकर छोड़ दें, चौथी तकबीर में हाथ उठाकर बांध लें। फिर सूरा फातिहा पढ़ी जाएगी, ज़म सूरा पढ़ोगी। उसके बाद रुकू, सजदा वगैरह के बाद दूसरी रकात में सूरा फातिहा और ज़म सूरा पढ़ने के बाद रुकू में जाने से पहले पहली तकबीर पर हाथ उठाकर छोड़ दें, दूसरी तकबीर पर हाथ उठाकर छोड़ दें, तीसरी तकबीर पर हाथ उठाकर छोड़ दें, चौथी तकबीर पर रुकू में चले जाएं। उसके बाद जैसे नमाज होगी, रुकू, सजदा वगैरह तो मामूल नमाज की तरह होगी। ஆக இப்படியாக நம்முடைய தொழுகையை சிறப்பாக நாம் தொழுது அல்லாஹ்வுடைய கிருபையை பெற்று அல்லாஹ்வுடைய நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வோமாக.
Rahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.
Hadirin dirahmati Allah sekalian, insya-Allah saya akan menerangkan tata cara solat Aidilfitri mengikut mazhab Hanafi. Seperti biasa, niatnya sahaja aku solat wajib Aidilfitri 2 rakaat dengan 6 takbir kerana Allah Ta'ala. Sekali lagi saya ulang, sahaja aku solat wajib Aidilfitri 2 rakaat dengan 6 tambahan takbir kerana Allah Ta'ala. Itu niatnya. Tata caranya tuan-tuan seperti
மற்ற நேரங்களிலும் அதே போன்று நம்முடைய அமல்களை கொண்டு பள்ளிவாசல்களை நாம் அலங்கரிக்க வேண்டும் என்பதை ஞாபகம் ஊட்டியவனாக, ரமதானில் நாம் செய்த அமல்கள், தொழுகைகள், மார்க்க உரைகள், சதக்கா செய்வது, குர்ஆனை ஓதுவது, திக்ர் அனைத்து அமல்களையும் கொண்டு நாம் எப்படி செய்தோமோ அதை நாம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்போமாக. அதே சமயத்திலே நாம் இன்றைய தினத்திலே மகிழ்ச்சி கொண்டாட்ட அவர்களுக்காக நாம் அதிக அதிகமாக துஆக்களில் ஈடுபடுவோமாக. அவர்களுடைய சொந்த மண்ணிலே அவர்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கும் அமைதி நிலவுவதற்கும் அவருடைய வாழ்க்கை வாழ்வு சிறப்பதற்கும் வல்ல ரஹ்மான் மிக விரைவாக கிருபை செய்வானாக என்பதாக நாம் துஆ செய்து கொள்வோம். அல்லாஹ் தஆலா நம் அவருடைய குர்ஆன் ஷரீஃபை ஓதுவதற்கும் கேட்பதற்கும் எத்தனையோ மக்கள் அந்த கொடுப்பினை இல்லாமல் இருந்த பொழுதும் நம்மை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து நமக்காக இந்த ரமலானை கொடுத்தானே என்பதை நினைத்து நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோமாக. இன்னும் அதிகப்படியான ரமலான்களை நம்முடைய வாழ்நாளில் நாம் காணுவதற்கும் அதை நின்று அமல் செய்வதற்கும் ஆரோக்கியமான முறையில் அதை எதிர்கொள்வதற்கும் உபயோகப்படுத்துவதற்கும் வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன்.
நம்ம தொழுவு முடிஞ்சுச்சு. மக்கள்லாம் தொழுதுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. நம்ம இப்போ நிற்கிறது மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல்ல நிற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் கழிச்சு அடிச்சாக்கா பள்ளிவாசல் எல்லாம் வெளியே வந்துடுவாங்க. மக்கள் எல்லாம் இப்போ தொழுதுட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. இவர் நம்ம ஒரு இளையங்குடி சேர்ந்தவர். உங்க பேரு?
Ziaur Rahman.
Okay, பெருநாள் வாழ்த்துக்கள்.
Eid Mubarak.
தொழுவு முடிஞ்சு வரவங்களுக்கு நல்ல உள்ளங்கள் டீயும் ஸ்நாக்ஸும் கொடுக்குறாங்க.
பள்ளிவாசல் வாசல்லையே டீ சப்ளை பண்றாங்க. டீ, கேக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அவங்களுக்கு நல்லா ரஹமத்தை கொடுக்கட்டும். எல்லா மக்களும் நல்லா நிறைவாக திருப்தியாக சாப்பிட்டு போகிறாங்க.
நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா சார்?
வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும்.
ரோடு போனால் போயிருப்பான், அந்த பக்கம் போனால் போயிருப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கேன். பெருநாள் வாழ்த்துக்கள். ஃபுல்லாக நம்ம ஊருக்காரங்க, இளைஞக்காரங்க நிற்கிறாங்கல்ல. இது ஃபுல்லாக சாப்பாடு கடை. நல்லா இருக்கீங்களா? இங்கே அவர் சதுக்கணும் இங்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? இல்லை, மக்கள்லாம் தொழுதுட்டு போயிட்டு இருக்காங்க. தொழுதுட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு கிளம்பிடுவாங்க. இல்லை, நான் இளைஞக்காரங்க ஃபுல்லாக நம்ம ஊருக்காரங்க நிற்கிறாங்கல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? இவர் அண்ணன் நம்ம பழைய இடத்துல வேலை செஞ்சார். நானும் அண்ணன் தான் ஒரே இடத்துல வேலை பார்த்தோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அப்புறம் எங்க?
எப்போ வந்தீங்க? இங்க.
நான் வந்து ஒரு வருஷம் ஆகுது. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? என்ன தோதா சத்தா? அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
உங்க நேற்று, ஆமா, நேற்று உங்களை பார்த்தேன். இது
நான் அண்ணன் ரெண்டு பேர்த்தையும் பார்த்தேன்.
நான் சொன்னாப்புல மத்திய இந்தியா தொழுவு தொட்டின்னு தொழுதோன்னே ரோடு வெச்சோடி ஆகி போச்சு. பள்ளியாசக்கிட்ட தான் கொஞ்சம் நிற்கிறாங்க. அடுத்து இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. இது வந்து மஸ்ஜித் இந்தியா ஏரியா. நகைக்கடை எல்லாம் நகைக்கடை வீதி. எல்லா கடை எடுத்துருக்காங்க. ஒரு சில கடை மட்டும் திறந்துருக்காங்க. ஓகே, நினைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வீடியோட வருவீங்க.
ஆமா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஏபிசி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு சர்பத்தை குடிச்சிட்டு கிளம்பலான் இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? ஆ. சர்பத்துலாம் இருக்கா? சர்பத்து எவ்வளோ ஒன்று? சர்பத்து எவ்வளோ ஒன்று? சர்பத்து 5 வெள்ளி. Restaurant ABC restaurant சர்பத். நமக்கு ஆர்டர் பண்ண சர்பத் வந்துருச்சு. நம்ம ஊர் சர்பத் நல்லா நம்ம ஊர்ல கொடுத்த ஃபீலிங் அப்படியே இருக்கு. செல்ஃப் சர்வீஸ் மாதிரி இருக்கு. ஓகே நண்பர்களே, பெருநாளைக்கு மஸ்ஜித் இந்தியா வந்து தொழுதாச்சு. தொழுவு முடிஞ்சு கிளம்புறோம். இன்ஷால்லா அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். பாய்.